ஒன்று இருக்கு, பின்னாடி ரெண்டு வீடு.
மெயின் ரோடாக இருந்திருக்கு.
மெயின் ரோடு
அது உள்ள சேர்மன் கோயில் இருக்கு. உள்ள இப்படி போய் சேர்மன் கோயில் உள்ள போனால் சேர்மன் கோயில் போகணும்.
ஓ சரி.
இதில் தான் நம்ம டீ கடை, இதில் டீ கடை ஒன்று இருந்தது.
ஆ
பின்னாடி ரெண்டு வீடு, இதுக்கு பின்னாடி இந்த வீடு, இதில் ரெண்டு வீடு, இதில் ஒரு 10, ஒரு 8, 9 வீடு துப்புரா ஒன்றுமே இல்லையா. ஆதாரத்திலிருந்து ஒன்றுமே ஒன்று தண்ணி வந்தோடனே எல்லாம் பயந்துட்டு ஓடிட்டோம்.
அந்த டைமில் அதுதான் சொல்கிறேன்.
ஆமாய்யா, கடைக்குள்ள தண்ணி வந்துடுவேன் அப்படின்ட்டு நானும் சொட்டரை கூட்ட கூட இல்லை, சொட்டரை இறக்கிட்டு அந்த ஆகல பாலத்து மேலே வர இந்த பாலம் பொத்துன்னு விழுந்துட்டு, இது விழுந்தோடனே அந்த ஆகல அங்கே குதிச்சு ஓடி அங்கே போயிட்டோம்.
ம்
அந்த சேதாக்கிரம் ஊக்கி அங்கே 2-3 நாள் இருந்தோம். இந்த வேலையே வந்தோம்.
ம் முகாம் போயிட்டு
ஒரு பொருள் எடுக்கலையா? ஆமாம், ஒரு பொருள் எடுக்கல. ஆதார் அட்டை, எதட்டை, அத்தாச்சி ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே பண்ண முடியாது.
நாங்களும் 60 வருஷம் 70 வருஷம் அதுலேயே எங்கள் மாமா அவங்க காலத்துலேருந்து அது பிறந்ததே இங்கே தான்.
ஓ
3 என் மருமக்கமா 2 பேரும் 3 3 பிள்ளைகள் வந்து
ஆமாம், ஒரு அத்தாட்சியும் கிடையாது ஐயா.
ம்
எல்லா பிள்ளைகளும் எந்த பொருளுமே எனக்கு உடுதுணி கூட கிடையாது.
இந்த வீட்டை கட்டி இப்போ 2 வருஷம் ஆயாச்சு.
கஞ்சி கூட நாங்க யாராவது தந்தா தான் நாங்க வாங்கி
இதே லட்சக்கணக்கில் கட்டி இப்போ தான் 2 வருஷம் ஆயிடுச்சு.
இப்பதான் கட்டி ரெண்டு வருஷம் தான் ஆச்சு.
வச்ச நகை, பீரோவில் வச்ச நகை, அவங்க மருமக நகை பீரோலோடு
4 நாங்க அதுதான் 4 பிள்ளைகள் 4 பிள்ளைகள் 4 பிறல் இருந்துச்சு. ஒரு துணி கூட எடுக்கல. பாத்திரம் பார்த்தாங்க, வெங்கலாத்திரம் கொடி தாங்க எல்லாமே போயிட்டு எல்லாம் கலந்து
கட்டில் பீரோல ஒண்ணும் எடுக்கல.
இந்த பிள்ளைக்கு என்ன மதியங்கன்னு எடுத்து போய் உட்காந்துருந்தோம்.
ஒண்ணுமே
4
இதை மாதிரி நம்ம டீ கடை, நாங்கள் டீ கடை வச்சிருந்தோம்.
உட்கார கூட இடம் இல்லை ஐயா. வெளியே
ம்
எல்லாம்
பாருங்க
ஆமா, இப்போ பொண்ணு கல்யாணம் முடிச்சு கொண்டு வந்த பொருள் ஒண்ணும் கிடையாது.
டைலர் கீழே இறக்கி சொட்டு கிட்டு.
ஒண்ணும் கிடையாம நாங்க தான் பாரியா வீட்டுக்காரங்க எங்க அந்த வரைக்கும் ஒரு 4-5 இருக்காங்க. அப்படி அனாதையா நிக்க ஐயா.
ம்
என்னமே என்ன செய்யன்னே தெரியல. சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. சாப்பாட்டுக்கும் வழி கிடையாது. உட்கார இடமும் கிடையாது.
ஒரு பொருளும் கிடையாது.
துணியும் கிடையாது.
துணியும் தான், ஒரு துணி உடுத்த துணியோட தான் ஒரு பொருள் எடுக்கல.
உடுக்க துணி கிடையாது. கட்டின ஒரு கட்டின துணியோட தான் நிக்க ஐயா.
அதுல ஒரு ரெண்டு வீடு எல்லாமே
எல்லாமே அப்படியே தண்ணியில் அடிச்சு.
தண்ணியில நாங்க ஓடி போனதான் மிச்சம்.
ஒரு பொருள் எடுக்கல. கட்டில், பீரோ, பாத்திரம், வெங்கல பாத்திரம் எதுவுமே அப்படியே போயிடுச்சு.
ம் ம்
உயிரை காப்பாத்த உங்களை போல புளியத்தான் பிடிச்சி பிடிச்சி எங்களை பாலத்துல கொண்டு விட்டாங்க. 10 நாளா நாங்க சேர்த்தைக்கெல்லாம் தான் 10 குடும்பம் அங்க போய் 8 3 நாள் அங்கதான் இருந்தா அங்க நல்லா பரவாயில்ல சாப்பாடு போட்டாங்க. அதை போய் சாப்பாடு போட்டாங்க.
எங்களுக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி சேதம் வரல.
ம் இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைமு.
அதனால இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
60-65 வருஷமா நாங்களும் இருக்கோம்.
ரெண்டாவது உங்களுக்கு ஆத்து தண்ணி எங்களுக்கு சேதம் கிடையாது.
ம் அந்த டேம் ஏதோ ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஆத்து தண்ணி சேதம் கிடையாது. இங்க இருந்துலாம் தண்ணி அங்க இருந்து தண்ணி இந்த தண்ணி தான்.
அந்த தண்ணி உடஞ்சி வந்தா அந்த குட்டி புடுங்கிட்டு
ஆத்து தண்ணி 92லயே ரொம்ப வெள்ளம் வந்துச்சு. அதுலயே எங்களுக்கு ஒரு சேதம் வரல.
இதுதானா?
ஆமா, இந்த சைட்ல இருந்துதான் எங்களுக்கு வீடே உள்ள போயிருச்சோ?
இதுல வந்து 1 2 3 வீடு இருந்துச்சு. ஒன்று இதுதான் எங்க வீடு, இதுதான் எங்க வீடு.
வீடே ஒரு பொருள் எடுக்கல.
1 2 3 வீடு இருந்துச்சு. அந்த இடத்துல அது மேம்பாலம் இருக்கும். இந்த மேம்பாலத்துக்கு வர வரைக்கும், அது பக்கத்து வரைக்கும் இவ்வளோ ஹைட்டு தான். இதே ஹைட்டு தான் இந்த இது வரைக்கும். இந்த இடத்துல அரிச்சிட்டு போயிட்டு இங்கே 3 வீடு, இங்கே ஒரு 3 வீடு.
கடையில ஒரு பொருள் எடுக்கல.
ஒரு பொருள் எடுக்கல.
ஒரு
அது இங்கே குறைவு.
இங்கே பெஞ்ச மழையோட அளவு. ஆ, திருநெல்வேலி,
அங்கே
காயல்பட்டணம் அந்த சைடு.
காயல்பட்டினம், திருச்செந்தூர்.
காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல இங்கே பாதிப்பு இல்லை. ஸ்ரீவைகுண்டம், இந்த பாளையங்கோட்டை, திருநெல்வேலி அந்த தான் அங்கே ஆற்றுக்கு வர்றது.
ம். ஓ, அங்கே நம்ம இங்கே ஆறு ஃபுல்லாக வந்துருச்சு.
ஆறு ஃபுல்லாக வரும். தாமிரபரணி ஆறு அங்கேருந்து பாபநாசத்துலேருந்து வருது இல்லை, அந்த தான்.
ஆமாம் ஆமாம்.
பாபநாசத்தும் சரியான மழை.
ம்.
1 லட்சம் கனஅடி தண்ணி திறந்து விட்டுருக்கான்.
அது வரைக்குமே தண்ணி வந்துருக்குங்களா?
அங்கே வரைக்கும் வந்துச்சு. அந்த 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 சிவப்பு சட்டை போட்டு நிற்கான்ல, அது வரைக்கும் தண்ணி
அங்கே வரைக்குமே போயிடுச்சு. ஆமாம், அந்த அளவுக்கே ஃபுல்லாக தண்ணி தான்.
ஃபுல்லா அதான் ஃபுல்லா அந்த அது வரைக்கும் மேலே வரைக்கும் தண்ணி.
அப்படின்னா அந்த வீடு அந்த மேலே வரைக்குமே தண்ணி வந்துருக்கு. ஆ, ரைட்.
இதுதான் எங்கள் தெரு. எங்கள் தெருவில் இவ்வளோத்து தண்ணி. 113 அடி தான் தண்ணி இருந்துச்சு முந்தின நாள் பாபநாசத்தில்.
முந்நூறு. ஆ,
ஒரே நாள் மழையில் 143க்கு மேலே இருந்துச்சு
நல்லா பக்கம் தண்ணி அங்கே ஸ்டோரேஜ் ஆகிருக்கு.
நல்லா. அதனால தான் 1 லட்சம் கண்ணாடி தண்ணி திறந்து விட்டாங்க. எல்லாம் டேமே உடஞ்சி போகும்.
ஆ ஆமாம், திறந்துன்னா அப்புறம் டேம் பிரச்சனை ஆயிடும்.
டேம்பு இதாயிரும்.
மழையும் அப்படிதானே, 2 நாள் விடாத மழை தான்.
ம்.
2 நாள் கேப்புமே விடாத மழை.
24 ஹவர்ஸ் தான்.
அதான் 24 மணி நேரத்தில் பெஞ்ச மழைக்கே.
சனிக்கிழமை விடிய காலை 4 மணிக்கு பிடிச்சது.
ம்
மறுநாள் விடிய விடிய மழை. ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வெளில வந்து
எல்லாமே குளமும் உடஞ்சி, குளமும் நிறையா
ம்.
குளம் அது அது அங்கே ஆத்தூர் அந்த சைடு கொட்டம்பாக்குளம்.
பெருங்குளம் நிறைய குளம் உடஞ்சி.
கொட்டம்பாக்குளம்னு கடலில் பாதிம்போம். அந்த குளமே உடஞ்சி
குளம் சொல்லுவாங்க.
இது இங்கேருந்து நேராக போனதுக்கப்புறம் கடல் தான் போய் கலக்கிற இடம்.
இங்கே நேர புன்னக்காயல் கடல் தான்
கடல் தான். ஆனால் அவ்வளோ தண்ணி கடல் வாங்கிக்கிச்சு.
ஃபுல்லாக வாங்கி.
அவ்வளோ பெரிய ஒரு வீடு அந்த
ஐயோ ஐயோ, இப்போ வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. எவ்வளோ தண்ணி அங்கே உள்ளே ஏறி இருக்குங்க.
3 நாள் இடத்த விட்டு நாங்கள் எங்கேயும் போகல.
ஆமாம்.
அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது.
வீட்டுக்குள்ள இருந்தாங்க. வீட்டு வர தண்ணி
ஆ.
அந்த கடல்ல திறந்துக்கா அப்படின்னு
இந்த வீட்டில் உள்ளவங்களாம் மாடி வீட்டு இருக்க ஆளை வீட்டில் போய் உட்காந்துருந்தாங்க.
ஓ,
ஒரு வீட்டில் மட்டும் 5 குடும்பம் இருந்துச்சு.
நம்ம போக்குவரத்து இல்லாதனால கொஞ்சம் தெரியல.
ஒரே வீட்டில்.
அப்புறம் நெட்ஒர்க்கும் கிடையாது. செல்லு
கரண்டெல்லாம் அப்புறம் கட் பண்ணி தான் வந்துச்சுங்களா?
ஃபுல்லாக நெட்ஒர்க்கும் கிடையாது, கரண்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஃபோன். ஆமாம்
இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொருத்தரும் மெழுகுதிரியும் இந்த பாமாயில வச்சு சுட்டி அகல் விளக்கும்பாங்கள, அந்த விளக்கு வச்சு தான் யூஸ் பண்ணிட்டு
ஆமாம், சிமினி விளக்கு. ஆமாம், இப்போ ரெடி பண்ணிட்டாங்களா? இப்போ கரண்ட் வந்துச்சுங்களா?
இன்னைக்கு வரும்னுங்காங்க.
இன்னைக்கு இன்ன வரைக்கும் கரண்ட் வரல.
இன்ன வரைக்கும் வரல.
மெயினில் மட்டும், மெயின் ரோடுக்கு மட்டும் வந்திருக்கும்.
ஆமாம், தூத்துக்குடி வந்துருக்கு.
ஓ சரி, இன்னும் இந்த ஏரியாக்குள்ளே வரல.
தூத்துக்குடி அவ்வளோ பாதிப்பு கிடையாதுல்ல. இந்த ஏரியாவுக்கு அந்த ஏரியாவுக்கு இதில் பாதிப்பு. இதில் ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஏரல்னு ஒரு பெரிய பஜார்.
ஆமாம், ஏறலாம், அதான் கேள்விப்பட்டோம்.
அது பயங்கர சாதம்.
ஓ, இங்கேருந்து 5 கிலோமீட்ரு.
இங்கேருந்து 5 கிலோமீட்டர்
அதுக்கு தான் அங்கே அடுத்து அங்கே போகிறோம். ஏலம் சொல்லியிருந்தாங்க. இன்னும் தண்ணி வடியிலையாம்மா, தண்ணி ஃபுல்லாக நிற்கிது அப்படின்னு.
சரியான ஃபுல்லாக நிற்கி இவ்வளோ தண்ணி காணணும் பஜாரில்.
மற்றபடி இங்கே ஹெல்பிங் ஆள் வந்தாங்களா?
வந்தாங்க, அவ்வளவு இது கிடையாது.
கவர்மெண்ட்டில்? ஆ.
வர்றாங்க, பார்க்காங்க, போய்கிட்டே இருக்காங்க.
மற்றபடி எதுவும் ஒன்றும் பண்ணல.
பண்ணுறாங்க, வந்தாங்க பண்ணாங்கன்னா எல்லாம் அங்கே கொண்டு போகிறாங்க, இங்கே கொண்டு போகிறாங்கன்ட்டு
ஆ, ஒன்றும் இல்லை.
மாட்டிக்கிட்டாப்புல.
போகிறாங்க.
ம்.
நேற்று வந்து ஒரு ஈச்சர் வண்டி லாரியை மறித்து எல்லாத்தையும் கொடுக்குனாங்க.
இங்கே
அதே ஒழுங்கில்லாமல்
கரெக்டாக
போகிற அது வரைக்கும் வந்துருக்கு.
நடவடிக்கை எடுக்கு.
பிரித்து விட்டு அந்த லைனில் கரெக்டாக கரெக்டாக என்னென்ன பண்ணணுமோ கரெக்டாக பண்ணியிருந்தா நீட்டாக வந்திருக்கும்.
சரியான ஆதியை மறந்து சாக மாட்டாங்க.
அந்தந்த வாரம்
கேட்டோம்னா அங்கே அங்கே கொண்டு போகிறோம், அங்கே கொண்டு போகிறாங்க.
அவங்க ம்.
ஹெலிகாப்டரில் வரோம், அதில் ஆள் நிற்கி பழைய பாலத்தில் நின்று சுற்றிட்டு பாலத்தில் போடுறோம். பாலத்தில் யார் நிற்கா?
ம்.
ஹெலிகாப்டர்லாம் இறங்கி மக்கள் கொடுக்குற மாதிரி செய்யணும்.
இந்த ஏரியாவில் ஆட்கள் பூரா இதில் நிற்காங்க.
தேவையில்லாம பிரெட்டும் பாலும் போடுறான்.
இதில் இது பண்ணி கொடுத்தாலும் பிரயோஜனமாக இருக்கும்.
கரெக்டாக வந்திருக்கு.
பாலத்தில் போட்டு போகிறான்.
அப்போ அங்கே போய் யாரை எடுத்து எடுத்து ம்.
தண்ணிக்குள்ள விழுந்தானே எவன் பார்க்கான்?
ஆ.
புதன்கிழமை 2 நாளாக ஹெலிகாப்டர் வந்துச்சு. 2 நாளாக சுற்றிச்சு. 2 நாளாக ஹெலிகாப்டர் வந்து போடுறான் ஃபுல்லாக அங்கங்கே போட்டு போனால் ஒன்றும் இல்லாத பிரெட்டும் பாலும் மண்ணு இருந்துச்சு.
சரி சரி. ஆ, இங்கே அந்த பாலத்தில் ஜங்ஷன்.
கொடுக்குறதும் இங்கே கொடுக்கணும்ல, அங்கங்கே ஆள் இல்லாத இடத்துல போட்டு பிரெட்டும் தண்ணி தான்.
பிரெட்டும் தண்ணியும் தான். அதுக்கு மேலேருந்து போடுறான், மொத்து மொத்துன்னு நொறுங்கி போகுது.
ஆமாம்.
சேர்மன் தெரு, சேர்மன் கோயில் தெரு.
ஆமா ஆமா,
அது ரொம்ப பாதிப்பு.
இதே பாதிப்பு தான் அங்கேயும்.
அதான் இல்ல, அதோட கடுமையா வீடு போக்குவரத்துலாம் துண்டிச்சிருக்குல்ல.
அவங்க வந்து.
அததான் விட்டு வச்சிருந்தீங்களோ? தெருக்குள்ள விட்டு வச்சிருந்தீங்களோ?